வணக்கம் நண்பர்களே. தேர்தல் பரப்புரையின் இறுதி நாள் இன்னைக்கு. இன்னும் சற்று நேரத்தில் வந்து அந்த பரப்புரை நேரம் முடிய போகுது. இருந்தாலும் இப்போ நம்ம இந்த தேர்தல் களம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பேசுகிறோம். குறிப்பாக வட இந்தியாவில் என்ன நிலவரம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்குறோம். வட இந்தியாவில் என்ன நிலவரம் அப்படிங்கிறத ஒரு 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 குறியீட்டின் மூலம் வந்து நம்மால் தெரிஞ்சிக்க முடியுது. அது என்னென்னா, அண்மையில், அதாவது நேற்று டெல்லியில் உள்ள நார்த் பிளாக் எனப்படுகிற அந்த வடபகுதியில் இருக்கிற, அதாவது உள்துறை அமைச்சகம் போன்ற முக்கிய அமைச்சகங்கள் இருக்கிற கட்டடத்தினுடைய ஒரு பகுதி தீயில் எரிந்து கொண்டிருந்தது. எப்பயுமே தேர்தல் நேரத்தில் தலைமைச் செயலகத்திலேயோ அல்லது பாராளுமன்ற பகுதியிலேயோ அல்லது அமைச்சகங்கள் இருக்கிற கட்டட பகுதியிலேயோ ஒரு விபத்து, அதாவது தீ விபத்து ஏற்படுதுன்னா அதுக்கு அர்த்தம் அங்கே இருக்கிற மாட்டிக்கொள்ளக்கூடிய கோப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அடுத்த தேர்தலில் வேறு அடுத்த எலெக்ஷனில் யார் ஜெயிச்சு வந்தாலும் அந்த ஃபைல் அவங்க கையில் கிடைக்கக்கூடாதுரா அப்படின்ற மாதிரியான கோப்புகள் இருக்குல்ல, இந்த கோப்புகள் அனைத்தும் அழிக்கப்படுகின்றன அப்படின்னு அர்த்தம். இப்போது வட மாநிலங்களில் உள்ள ஊடகங்கள், அரசியல் தலைவர்கள் அத்தனை பேருமே என்ன சொல்கிறாங்கன்னா, பாஜக தோல்வி பயத்தில் தடுமாறி கொண்டிருக்கிறது, நடுங்குகிறது. இந்த அவர்கள் செய்த ஊழல், அவர்கள் செய்த தில்லுமுள்ளுகள், இது அத்தனையும் வந்து இனி வரும் அரசு யார் அரசு அமைச்சாலும் அவங்க கையில் மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக அந்த பில்டிங்கே வந்து அவங்க கொளுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தான் எல்லா தரப்பிலும் பரவுகிற செய்தி. பலரும் என்னென்னா, மோடி வந்து வீட்டுக்கு போக தயாராகிட்டார், மோடி தோல்வியை வந்து இப்போவே வந்து அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டார், அதனுடைய விளைவு தான் தடயங்கள் இல்லாமல் மொத்தத்தையும் அழிச்சிட்டு போகணும் அப்படிங்கிற முடிவோடு வந்து அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தடயங்கள் சிக்கும் அப்படின்றீங்க? என்ன தடைன்னா, இவர்கள் செய்த ஊழல், செய்திருக்கிற ஊழல் வந்து சாதாரண ஊழல் இல்லை. இவங்க வந்து ஊழல் பற்றி இனி ஒரு நாளும் பேசவே கூடாது. அந்த அளவுக்கு கேவலமான ஊழலில் திளைத்திருக்கிறாங்க இந்த 10 ஆண்டு காலமாக. அதிலும் PM care அப்படிங்கிற பேரில், பிரதமர் பேரில் ஒரு நிவாரண நிதியை வந்து ஏற்படுத்தி அந்த நிதிக்கு எங்கெல்லாம் பணம் வந்ததுங்கிற தகவல் யாருக்கும் போய் சேராமல் யாருக்கும் வெளியே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து RTI சட்டத்தையே வந்து திருத்தியிருக்காங்க அவங்க. சரி, இதில் எவ்வளோ பணம் வந்திருக்கும் அப்படின்னா, கிட்டத்தட்ட அந்த PM கேருங்கிற அந்த அந்த ஒரு தொகைக்கு மட்டுமே, நிவாரண நிதிக்கு மட்டுமே 10,000 கோடிக்கு அதிகமான தொகை வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. 10,000 கோடிக்கு அதிகமாக. ஏன்னா யாருக்குமே கணக்கு தெரியாது, எவ்வளோ வந்ததுன்னு தெரியாது, அதிலேருந்து என்ன செலவு பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது, இப்போ எவ்வளோ பணம் வச்சுருக்காங்க, இந்த பணம் யாருக்கு போகுது, பிரதமர் வீட்டுக்கு போதா, பிரதமருடைய சொகுசு வாழ்க்கைக்காக அந்த பணத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்களா, எதுவுமே தெரியாது.
இது இதை பற்றி எந்த தகவலுமே வந்து வெளியே சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. உச்சநீதிமன்றம் கேட்குது, அதுக்கும் வந்து அவங்க பதிலே சொல்லல. இந்த பிஎம் கேர் என்ற பேரில் நடந்திருக்கிற மெகா ஊழல், அதனுடைய கோப்புகள், அப்புறம் இந்த தேர்தல் பத்திர ஊழல். இந்த தேர்தல் பத்திர ஊழலில் ஒரு பகுதி வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. இவங்க எந்த அளவுக்கு கேவல பிறவிகள் அப்படிங்கிறது அம்பலமாயிடுச்சு. அதில் இன்னும் வெளிவராத ஒரு பகுதி இருக்குது, அது தொடர்பான கோப்புகள். இன்னும் ஒவ்வொரு துறையிலும் நடந்திருக்கிற தில்லுமுள்ளுகள், ஊழல்கள், இதற்கான கோப்புகள் அனைத்தும் வந்து மொத்தமாக அந்த நார்த் பிளாக்கில் எரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் பலமாக இப்போ முன்வைக்கிற குற்றச்சாட்டு. அதை அந்த தரப்பிலிருந்து, பாஜக தரப்பிலிருந்து ஒருவருமே மறுக்கவில்லை அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இவ்வளோ வெளிப்படையாக குற்றம் சாட்டுறாங்க எதிர்க்கட்சி தலைவர்கள், குறிப்பாக ராகுல் காந்தியிலிருந்து அத்தனை பேரும் இவ்வளவு வலுவான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. நீங்கள் இந்த தேர்தலில் தோக்க போகிறீங்க, அடுத்து வர்ற அரசாங்கத்துக்கிட்ட மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக ஒரு பில்டிங்கை எரிக்கிறீங்க அப்படின்ட்டு வலுவாக குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. இதற்கு பதிலே பேசாமல் மௌனசாமியாக ஊரை சுற்றிக்கிட்டு இருக்காரு பிரதமர் மோடி மற்றும் அவரது அல்லக்கைகள். எனவே தேர்தலில் தோல்வி என்பது இப்போதே பாஜக வந்து ஒத்துக்குச்சு அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கிறது. நம்ம இதுக்கு முன்ன வீடியோவில் அதாவது வடக்கில் மட்டும் இந்த பாஜக செல்வாக்கு எப்படி வீழ்ந்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதற்கு ஆதரவாக வந்து தைனிக் பாஸ்கர் நாளிதழ் வெளியிட்ட கருத்து கணிப்பையும் நம்ம சொன்னோம். இப்போது எதிர்க்கட்சி தலைவர்கள் மட்டுமல்ல, வட இந்திய ஊடகங்கள், அதாவது இத்தனை நாள் கோடி மீடியான்னு சொல்லிட்டு மோடியோட செல்ல பிள்ளைகளாக இருந்தாங்கல்ல, அந்த ஊடகங்களெல்லாம் மெல்ல மெல்ல இப்போ தான் வந்து நாங்களும் இருக்கோம் களத்தில், நாங்களும் பாஜக ஊழல் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பேச வராங்க. அவங்கெல்லாம் சொல்கிறது என்னன்னா, இந்த முறை பாஜகவுக்கு 100 முன்ன வந்து அதை 250ன்னாங்க, முதல்ல 400ன்னாங்க இல்லையா, அதை 370ன்னாங்க, அப்புறம் 250 ஆக்குனாங்க, அப்புறம் 200 ஆக்குனாங்க, இப்போ போனால் போட்டோன்னு சொல்லிட்டு 150ல் வந்து நிற்கிறாங்க. 150 தொகுதிகளுக்கு மேலே வந்து பாஜக வெல்வதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் இப்போ பல மீடியாக்கள் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இதை ராகுல் காந்தியும் பல மேடைகள் சொல்கிறாரு, பாஜகவுக்கு 150லிருந்து 180 தொகுதிகள் கூட வந்து கிடைக்காது, அந்த தோல்வி பயம் அவங்கள கவிடிச்சு, அதனால தான் வந்து ஏகப்பட்ட திருகுதாள வேலைகளை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வெளிப்படையாக வந்து மேடைகளில் பேச ஆரம்பிச்சார் ராகுல் காந்தி. தேர்தல் நேரம் நெருங்க நெருங்க ராகுல் காந்திக்கான ஆதரவு அலை பெருகும் அப்படின்னு நான் முன்னே சொல்லியிருந்தேன். இப்போ அதை கண்கூட பார்க்க முடியுது. வட மாநிலங்களில் வந்து ராகுல் காந்தி செல்லும் இடமெல்லாம் ஆதரவு. இந்த கூட்டமெல்லாம் ஓட்டு ஆயிடுமா அப்படின்னு கேட்பாங்க வழக்கமாக. இது அந்த மாதிரியான கூட்டம் இல்லை. உண்மையிலேயே ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய விருப்பமாக இருக்குது. இதற்கு ஒரு இன்னொரு உதாரணம் என்னென்னா, அண்மையில், அதாவது இன்று நான் பேசி கொண்டிருக்கிற இன்று தந்தி டிவி நடத்தியிருக்கிற கருத்து கணிப்பு. இந்த கருத்து கணிப்பில் யார் பிரதமராக வர வேண்டும் என்ற கேள்விக்கு 32% பேர் மோடி அப்படின்னு பதில் அளிச்சிருக்காங்க.
68% பேர் ராகுல் காந்தி அப்படின்னு பதிலளிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு ராகுல் காந்திக்கு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம் தான். இதே போல் பல ஊடகங்கள் கருத்து கணிப்பு நடத்தி தேர்தலுக்கு நெருக்கமாக, அதாவது நாளைக்கு தேர்தல்னால் இன்றைக்கி அதை வெளியிட்டு முடிச்சிடணும். அதனால் அந்த கருத்து கணிப்புகள் முழுசையும் வந்து அவங்க வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. அத்தனை கருத்து கணிப்புகளிலும் முன்னணியில் இருப்பது இந்திய கூட்டணி தான். சரியாக ஒரு மாதத்துக்கு முன்பு இதே ஊடகங்கள் அல்லது வேறு பல ஊடகங்கள் கருத்து கணிப்புகளை வெளியிட்டாங்க. அதாவது தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முந்தைய கருத்து கணிப்பு, தேர்தல் அறிவிப்பதற்கு முந்தைய கருத்து கணிப்பு அப்படின்னு ஒரு செட் ஆஃப் சர்வேஸ் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதில் வந்து முழுக்க முழுக்க மோடிக்கு ஆதரவான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. பாஜக தான் ஜெயிக்குது, மோடி தான் மூணாவது முறையாக பிரதமராக வரார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்று அதே ஊடகங்கள் வெளியிட்ட கருத்து கணிப்புகள் நிலைமை தலைகீழ மாறி இருக்கு. ராகுல் காந்தி தான் பிரதமராக வரணும் அப்படின்றது பெரும்பான்மை மக்களின் ஆசையாக இருக்குது, ஆதரவாக இருக்குது. அதே போல் இந்தியா கூட்டணி தான் அதிக இடங்கள், கிட்டத்தட்ட 400 இடங்களுக்கு மேல் வந்து இந்தியா கூட்டணி ஜெயிக்கும், இந்த இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ அவர்களுடைய கருத்து கணிப்பாக இருக்குது. தமிழகத்தில் என்ன நிலைமை அப்படின்னு உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. தமிழகத்தில் 40க்கு 40 திமுக கூட்டணி தான் அப்படின்னு ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது. அந்த நேரத்தில், கடைசி நேரத்தில் ஏதாவது பண்ணணும், ஏதாவது சில சலசலப்பு உண்டாக்கணும். 40க்கு 40 எப்படி, அதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படிங்கிறத காட்டுறதுக்காக சில பத்திரிகைகள் வேண்டுமென்றே ஒரு பொய்யான கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதில் 10 தொகுதிகளுக்கு மேலே வந்து திமுக, அதிமுக, பாஜக இவர்களுக்கு இழுபறி நீடிக்கும் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை வந்து இப்போ வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. அது தேர்தல் நேரத்தில் செய்கிற தில்லுமுள்ளு வேலை. அதனால் இதை பார்த்து வந்து மக்கள் வந்து மயங்கி விட தேவையில்லை. அவர்கள் ஏற்கனவே என்ன முடிவு எடுத்திருக்காங்களோ, என்ன மனநிலையில் இருக்காங்களோ அதே மனநிலையில் போயிட்டு வாக்களிக்கணும். ஏன்னா இந்த வாக்களிப்பு என்பது, இந்த தேர்தல் என்பது இந்தியாவின் இரண்டாவது விடுதலை போர் என்பதை இந்த நாட்டு மக்கள் மறந்துவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.